Hi friends, என்னோட எஸ்எஸ் ட்ராக் பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி வச்சுருக்கேன். சிம்பிள் பேட்டர்ன் தான். ரிசல்ட் பாக்ஸில் நல்லா இருக்கும், வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆக்சுவலி பேட்டர்ன் வீடியோ வந்து நான் போட்டு மூணு நாள் ஆயிடுச்சு. மூணு நாள் நான் வீடியோவே கொடுக்கல. ஆக்சுவலி லாஸ்ட்டாக இருபத்தி நாலு அந்த டேட்டில் நான் வீடியோ கொடுத்துருந்தேன். சாரி, இருபத்தி நாலு கூட இல்லை, இருபத்தி மூணாம் தேதி கொடுத்துருந்தேன். இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு இந்த மூணு நாளும் நான் கொடுக்கல. எதுக்காக மூணு நாள் நீங்கள் பேட்டர்ன் கொடுக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே நான் ஒரு நாள் தான் கேப் விடுவேன். பட் இந்த டைம் மூணு நாள் விட்டேன் அப்படின்னா எனக்கு பேட்டர்ன் எடுக்கிறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லை. சொல்லப்போனால் நம்ம டெய்லி ஆர்டர் போட்டு ஆர்டர் போட்டு மேக்ஸிமம் நல்ல ரிசல்ட்டு நல்ல வினிங் கொடுத்துட்ருக்கோம். பட் வியூஸ் சுத்தமாக இல்லை அப்படிங்கும்போது பெருசாக அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது இல்லையா? அந்த மாதிரி தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. லாஸ்ட் டைம் நான் கொடுத்துருந்த இந்த ஒரு எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு ரிசல்ட்டுமே கரெக்டாக மைன்யூட்டாக அந்த நம்பர் பிடிச்சிட்டோம். பாக்ஸ் மட்டும் சொல்லிடணும் அப்படின்னா ஃபுல் வினிங் கூட வாங்கிட்டு இருக்கலாம். அண்ட் அந்த தொண்ணூத்தெட்டு வந்து நமக்கு எண்பத்தொம்பதுக்கு ரிவர்ஸில் போச்சு. ஃபார்ட்டி எயிட் காம்பினேஷன் கேமில் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அது அப்படியே ரிவர்ஸில் எயிட்டி ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கு. ஆல் போல்லையுமே நமக்கு எட்டு சூப்பராக பாஸ் ஆயிடுச்சு. அந்த மாதிரி ரெகுலராக அதுக்கு முந்தின நாளும் வின்னிங் தான். நான் வந்து சொல்லிடுவேன்னா வீடியோவாக ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும். அதுக்கு முந்தின நாளில் ஜஸ்ட்டு டுவெண்ட்டி டூவில் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. டுவெண்ட்டி த்ரீல நமக்கு ஒரு ஓரளவுக்கு வின்னிங் கிடச்சிருக்கு. அண்ட் அதுக்கு முன்னாள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலலாம் நமக்கு ஜஸ்ட்டு மிஸ் ரிவர்ஸ் அந்த மாதிரி போய் மிஸ் ஆகி போயிருக்கு. அண்ட் அதுக்கு முந்தின நாள் பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டாக ஸ்டார் பண்ணி கொடுத்த ஜீரோ ஏழு ஏழு ஜீரோலாம் சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஜீரோ எட்டு எட்டு ஜீரோ பாஸ் இருக்குது, ஆல் புல் ஜீரோ பாஸ் இருக்குது, ஆல் புல் செவன் பாஸ் இருக்குது. இந்த மாதிரி ரெகுலராக வின்னிங் தான் கொடுத்துருக்கேன். என்னதான் ரெகுலராக வின்னிங் கொடுத்தாலும் வீடியோ வியூஸ் சுத்தமாக இல்லை, யாருமே ஷேர் பண்ணலை. ஒரு ஓரளவுக்கு ஒரு பத்தாயிரம் பேர் பார்த்தா கூட கொஞ்சம் நல்லா இருக்கும். சரி ஓகே, நிறைய பேர் பார்க்குறாங்க, அவங்களுக்காக ஃபுட் போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ஓகே தான், ஒரு ரெண்டாயிரம் பேர் பார்க்குறாங்க, அவங்களுக்காக கண்டிப்பாக வீடியோ கொடுக்கணும். பட் என்ன எனக்கு தான் வந்து டைமும் இல்லை. சரி, இவ்வளோ டைம் இல்லாத நேரத்துலையும் உட்காந்து ஆர்டர் போட்டு எஃபோர்ட் போட்டு கொடுத்து வியூஸ் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒமிட் பண்ணிவிட்டு மூணு நாளாக வீடியோ போடலை. நான் தொடர்ந்து வீடியோ கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும் தான் நான் கண்டினியூ பண்ண முடியும். இல்லைனா இதுக்கு வேறு ஏதாவது சொல்யூஷன் இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு மட்டும் நம்ம வீடியோ கொடுக்குற மாதிரி வேறு ஏதாவது சஜஷன் இருந்தாலும் சொல்லுங்கள், நான் அந்த மாதிரி பண்ணுறேன். சரி ஓகே, இன்னையோட கால்குலேஷனுக்குள்ளே போயிடலாம். ஸோ ப்ரீவியஸ் யோட ரிசல்ட் வந்து நைன் ஃபைவ் நைன் இல்லையா?
பார்த்தீங்கன்னா நேற்று
ஸோ தொண்ணூற்றி அஞ்சு இந்த மாதிரி அடித்த டைமில் ஸோ ஏதோ ஒரு போர்டு எப்படி வச்சுருக்காங்க, இப்படி அடிக்க போகிறாங்க அதை பார்க்க போகிறோம்.
டபுள் நைன்
டபுள் ஃபைவ் நைன் எல்லாமே இருக்குது, இல்லை தொண்ணூத்தஞ்சு இருக்குது இல்லையா?
இல்லை நைன் ஃபிஃப்டி ஒம்பது இருக்குது.
ஸோ இதில் ஃபர்ஸ்ட் கால்குலேஷன் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சிம்பிள் தான். இந்த இடத்துல இந்த தேர்ட் நம்பர் இருக்கு இல்லையா, அதில் ஃபர்ஸ்ட் நம்பர் ரெண்டையும் நம்ம சிங்கிள் நம்பர் வர வரைக்கும் ஆட் பண்ணி எடுத்துக்க போகிறோம், அவ்வளோதான். ஸோ ஏழு அஞ்சு பன்னெண்டு சிங்கிள் நம்பர் வர வரைக்கும் அப்படின்னா மூணு கிடைக்கும் இல்லையா? சிங்கிள் நம்பர் கிடைச்சிச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த நம்பர் அதோட பவர் எடுத்துக்கலாம். ஸோ இதில் சேம் அதே கான்செப்ட் மூணு ஒன்று நாலு சிங்கிள் நம்பர் கிடச்சிச்சு, அந்த நாலே வந்துருச்சு தான்.
போர்டு ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
இங்கேயும் ஆடிங் ஜஸ்ட் சிங்கிள் நம்பரில் மூணு கிடைச்சது, அந்த மூணே தான் எடுத்துக்கலாம் தான். இருந்தாலும் பை சான்ஸ் பை லக் ஒரு வேளை பவர் அடிச்சிட்டாங்க அப்படின்னா அதனால பவரும் சேர்த்து எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. ஒரு வேளை டபுள் நம்பர் கிடைச்சிச்சுன்னா என்ன பண்ணுறது? சாரி, ஆக்சுவலி ஆடிங்கில் சிங்கிள் நம்பர் கிடச்சிச்சுன்னா அந்த நம்பர் அதோட பவர் எடுத்துக்கலாம். டபுள் நம்பர் கிடச்சிச்சுன்னா ஒன் மோர் ஆடிங் கொடுக்க வேண்டாம். டபுள் நம்பர் கிடச்சிச்சுன்னா நான் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன் பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்பருக்கு பவர், செகண்ட் நம்பர் அப்படியே எடுத்துக்கணும். இதுதான் கான்செப்ட், ஓகேவா? ஸோ ஆக்சுவலி இதில் பி தான் பாஸ் ஆயிருக்கு, சி கிடையாது. இதில் ஏ பாஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் சேம் அதே கான்செப்ட் ஒம்பது மூணு பன்னெண்டு, அதே பன்னெண்டு தான், பத்து பதினொன்று பன்னெண்டு. டபுள் நம்பர் கிடைச்சிச்சுன்னா என்ன சொல்லியிருந்தேன்? First number power, second number அப்படியே எடுத்துக்க சொன்னேன். இல்லை ரெண்டு போர்டு பாஸ் இருக்குது, ஏ அண்ட் சி. சேம் அதே கான்செப்ட் ரெண்டு ஆறு எட்டு சிங்கிள் நம்பர் பிரச்சனை இல்லை, அந்த எட்டு வந்துருச்சு கேமில். அந்த நம்பரை நான் ஒரு பவர் எடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை, because single number கிடைக்கும்போது அப்படியே தான் அந்த நம்பர் வருது. இப்போ பாருங்கள், நமக்கு அஞ்சு நாள் ஒம்பது சிங்கிள் நம்பர் மட்டும் தான் கிடைச்சிருக்கு. ஸோ டபுள் நம்பர் கிடைச்சிருச்சுன்னா தான் நம்ம first number power second number இந்த மாதிரி எடுத்துக்க போகிறோம். சிங்கிள் நம்பர் கிடைச்சிச்சுன்னா பிரச்சனை இல்லை, அந்த நம்பர் மட்டும் எடுத்தாலே போதும், அதோட பவர் வந்து நம்ம சப்போர்ட்டில் வச்சுக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ ஆல்க்கு வந்து நைனை மெயின் நம்பராகவும் நாலை வந்து சப்போர்ட்டும் வச்சுருக்கேன். நீங்கள் பார்த்து உங்கள் கேமில் இந்த நம்பர் மேட்ச் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்க. கால்குலேஷன் படி என்ன கிடைச்சது அப்படியே கொடுத்துட்டேன், உங்கள் கேம்லோடைய மேட்சஸ் அப்படி யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் then next second calculation போயிடலாம். அது ரொம்ப சிம்பிள் தான், ஒன்றும் இல்லை. ஃபைவ் நைன்னாலும் சரி, நைன் ஃபைவ்னாலும் சரி, டபுள் நைன்னாலும் சரி, அடித்த டைமில் சம் ஏதோ ஒரு போர்டு எப்படி வச்சுருக்காங்க, எப்படி அடிக்க போகிறாங்க அதை பார்க்க போகிறோம். அதுக்கு ப்ரீவியஸ் சைடில் ஃபர்ஸ்ட் நம்பர் லாஸ்ட் நம்பர் அப்படியே ஆட் பண்ணிக்க போகிறோம். அது அஞ்சுன்னு ஆறு. ஸோ ஆறு பாருங்கள், பி போர்டு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ அதில் பவரே சேர்த்ததுக்கு அப்புறம் ஒன்று ஏழு எட்டு, அதில் பவர் மூணு, பிசி ரெண்டுமே பாஸ் ஆயிருக்கு. ஒம்பதுன்னு பத்து. ஸோ பத்து அப்படிங்கும்போது டபுள் நம்பர் இல்லையா, சிங்கிள் நம்பர் வர வரைக்கும் ஆட் பண்ணி பவர் எடுத்துக்க போகிறோம். ஒன்று ஒன் ப்ளஸ் ஜீரோ ஒன் அதோட பவர் சிக்ஸ். ஸோ எட்டு ஆறும் பதினாலு, சிங்கிள் நம்பர் வரைக்கும் ஆட் பண்ண சொன்னேன் இல்லையா செகண்ட் கால்குலேஷனில். ஸோ நாலு ஒன்று அஞ்சு, அதில் பவர் ஜீரோ. பாருங்கள், இல்லை ஏ அண்ட் சி ஒரு கோட்டா இருக்குது. சேம் அதே கான்செப்ட் தான், அஞ்சு அஞ்சு பத்து, சிங்கிள் நம்பர் வர வரைக்கும் ஆட் பண்ணுறதா இருந்தால் ஒன் ப்ளஸ் ஜீரோ ஒன், அதோட பவர் ஆறு. ஸோ ஆல் போர்டுக்கு ஒன் இல்லைனா ஆறு தான் ஃபிக்ஸ் பண்ணுறேன். Because இதுவுமே நம்மளால இந்த போர்டு தான் ஃபஸ்ட் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் டைம் பி, அப்புறம் பிசி, அப்புறம் சி, அப்புறம் ஏசி, இந்த மாதிரி மாறி மாறி வந்திருக்கு இல்லையா. அதனால overall all board one or six அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணுறேன். இதுக்கு நீங்கள் காம்பினேஷன் எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தாறு அந்த மாதிரி. அப்படின்னா double one double nine double four double six அந்த கான்செப்ட் கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
இதுக்கு மேட்சிங் கான்செப்ட் கூட எடுத்துக்கலாம். தொண்ணூற்றி நாலு நாற்பத்தொம்போது பதினாறு அறுபத்தொன்று அது கூட எடுத்துக்கலாம். உங்கள் கேம் மேட்ச் அப்படி யூஸ் பண்ணிக்கோங்க, எடுத்துக்கோங்க. நான் ஜஸ்ட் கால்குலேஷன் படி எனக்கு கிடைச்சது அப்படியே கொடுத்துட்டேன். ஓகேவா? ஸோ ரிசல்ட் மேக்ஸிமம் மூணு நாள் கழிச்சு வீடியோ போடுறதுனால ஃபேவராக தான் சொல்லிட்டு ஹோப் இருக்கு. பார்ப்போம். ஆல்மோடுக்கு நாலு நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டமாக இருக்கும் ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு, ப்ளே பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. ஒரே ஒரு விஷயம் நீங்கள் பண்ணலாம், உங்கள் guessing மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒமிட் பண்ணிக்கலாம். டபுள் டிஜிட் காம்பினேஷன் எடுக்க முடிச்சுன்னா தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி, ஓகே. இப்போ நம்ம செகண்ட் கால்குலேஷனுக்குள்ளே, சாரி டைப் டூக்குள்ளே போயிடலாம். இது ரொம்ப ஈஸி தான், டஃப்பே இல்லை, ரொம்ப ரொம்ப ஈஸி. ஜஸ்ட்டு நைன் ஃபைவ் இல்லை ஃபைவ் நைன் இல்லை டபுள் நைன் வச்சுட்டாங்கன்னா சம் ஏதோ ஒரு டபுள் டிஜிட் ஒரு டிஜிட் அடிச்சிருக்காங்க. இப்படி அடிக்க போகிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு ஜஸ்ட் கிராஸ் எடுத்துக்கோங்க. நானூற்றி எண்பத்தி ஏழு இருக்குது. இதில் ஒன்றை மட்டும் ஆட் பண்ணிட்டா நானூற்றி எண்பத்தி எட்டு. ஓகேவா? ஸோ அதே மாதிரி நான் எடுத்துக்கிறேன். இந்த க்ராஸில் மூணு மூணு அஞ்சு இருக்குது. ஸோ லாஸ்ட் நம்பரோட ஒன்று மட்டும் ஆட் பண்ணிக்கணும், அஞ்சு ஒன்றா. ஸோ மூணு மூணு ஆறு பத்து பாசிட்டிவ்ஸ் இருக்குது. அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் செட் காம்பினேஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. செகண்ட் செட் காம்பினேஷன் போய் போகலாம். அதுவும் அதோட ஈஸி, ரொம்ப ஈஸி. காம்பினேஷன் சுத்தமாக கிடைக்கல சொல்ல போனால். ஒன் டே பிஃபோருக்கு மேலே போய்ட்டு ரிவர்ஸில் டூ ஃபோர் சிக்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ ஒன் டே பிஃபோருக்கு மேலே போய்ட்டு ரிவர்ஸில் வச்சு நைன் டபுள் த்ரீ சொல்லிட்டு அடிக்கலாம். அவ்வளோதான். Nine double three. Second set combination முடிஞ்சிச்சு. தேர்ட் தேர்ட் செட் காம்பினேஷன் அதை விட சிம்பிள் ஆக்சுவலி. இங்கேருந்து பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு மூணு நாள் பிஃபோரில் லேண்டிங் போட்டு இங்கே பவர் எடுக்கணும். பவர் எடுத்துகிட்டு ஐம்பத்தெட்டு எண்பத்தஞ்சு அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். என்னென்னா சைட்லேருந்து ஒன்று ரெண்டு மூணு மூணு நாள் பிஃபோர்ட்டு ஸ்லாண்டிங் போட்டிருக்காங்க இல்லையா? மூணு நாளைக்கு பிஃபோர் போட்டு ஸ்லாண்டிங் போட்டோம்னா ஆறு ஒன்பது இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ஜஸ்ட் பவர் எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அறுபத்தி நாலு நாற்பத்தாறு எப்படின்னாலும் வரலாம். அவ்வளோதான். நமக்கு எங்கே டைப் டூ கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ரொம்ப டஃப்லாம் இல்லை, நாலே நம்பர்ஸில் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அடுத்த ரிசல்ட் கொஞ்சம் படி ஏதாவது நம்பர்ஸ் காம்பினேஷனில் ஒத்து போகுதுன்னு பார்ப்போம். அடுத்த ரிசல்ட் அப்படிங்கும்போது ஜீரோ அறுபத்தி மூணு அடிச்சிருக்காங்க. நானூற்றி எண்பத்தி எட்டு, இரநூத்தி நாற்பத்தாறு, ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு. ஸோ மோரோவர் என்னென்னா டபுள்ஸ் எப்போவுமே ரிப்பீட் பண்ணிடுவாங்க. மேக்ஸிமம் இப்போ டபுள்ஸ் போயிட்டு இருக்கிறனால சொல்கிறேன். டபுள் ஃபைவ் அடிச்சிருக்காங்க, டபுள் எயிட் அடிச்சிருக்காங்க, அது ரிப்பீட் பார்த்து பாசிபிள்ஸ் இருக்குது. வேறு ஏதாவது காம்பினேஷன் என்ன அடிக்கலாம்னா ஜீரோ ஆறு இருக்குது, முப்பத்தி ஆறு இருக்குது, இருபத்தாறு இருக்குது, நாற்பத்தாறு இருக்குது, இன்பிட்வீன் நம்பர் பதினாறு மட்டும் மேட்ச் அதை நான் எழுதிக்கிறேன். அது மாதிரி நாற்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு இருக்குது ஆப்வியஸ்லி. அடுத்த நம்பர் அறுபத்தெட்டு, அதையும் நான் எழுதிக்கிறேன். ஓகே, இதுலேருந்து வேறு ஏதாவது த்ரீ டிஜிட் அடிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா நைன் ஃபைவ் நைன் ஆல்ரெடி இந்த மந்த்லேயே சம் எட்டாம் தேதியோ ரெண்டாம் தேதியோ அடிச்சிருந்தாங்க இல்லையா? இந்த மந்த் பிப்ரவரி மந்தில் ஆமாம் எட்டாம் தேதி அடிச்சிருக்காங்க நைன் ஃபைவ் நைன். அடுத்த ரிசல்ட் வந்து டூ ஃபோர்ட்டி சிக்ஸ். எனக்கு தெரிஞ்ச டூ ஃபோர்ட்டி செவன் அடுத்த நம்பர் வரலாம். அப்படி இல்லைன்னா த்ரீ ஃபோர்ட்டி சிக்ஸ் ஓப்பனுக்கு ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். இல்லை சென்டருக்கு ஒன்று ஆட் பண்ணிட்டா டூ ஃபிஃப்டி சிக்ஸ் சொல்லிட்டு வரலாம். எப்படின்னாலும் வரலாம். காமனாக நான் ரேண்டமாக மூணு நம்பர் மேட்ச் பண்ணி கொடுத்துட்றேன். நீங்கள் பார்த்து உங்கள் என்னோட மேட்ச் அப்படி யூஸ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே வந்து நான் ஸ்டோர் பண்ணி அண்டர்லைன் பண்ணி கொடுப்பேன் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கோங்க. நம்பர்ஸ் கம்மி தான், உங்கள் கேமில் எப்படி மேட்ச் அப்படி யூஸ் பண்ணிக்கோங்க. செயினியோட ரெசிஸ்டர் வந்து நல்ல ஒரு ரிசல்ட், நல்ல ஒரு ஃபுல் வினிங்கோட நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க.
எந்த மாதிரி மேட்ச் பண்ணி எப்படி யூஸ் பண்ணுமோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. டபுள்ஸ் காம்பினேஷன் எடுத்துக்கோங்க. டபுள்ஸ் கொஞ்சம் கேமில் இருக்குன்னு சொல்லியிருக்கேன், அதை எடுத்துக்கோங்க. டபுள்ஸ் ஜீரோலேருந்து டபுள் நைன் எதுனாலும் டபுள்ஸ் வரலாம். Because doubles continue அடிச்சுட்டு இருக்காங்க, அதனால சொல்கிறேன். ஓகே, பார்ப்போம். மேக்ஸிமம் நமக்கு ஃபேரான நல்ல ஒரு ஃபுல் நெக்ஸ்ட். Bye friends, bye.